ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் புவனா மாதேஸ். இன்றைக்கி சந்திப்போமா அத்தியாயம் பதினொன்னோட நான் வந்திருக்கேன். இப்போது கதைக்குள்ளே போகலாமா? கவலைப்படாத, நானே ஒரு நேம் சொல்லி உன்னை கூப்பிட்டு பேசுவேன் என்ற வார்த்தைகளை அவள் காதில் மீண்டும் மீண்டும் ஒலிக்க தூக்கம் தொலைத்தது. குட்டி போட்ட பூனையாய் அலைந்தாள் தீட்சி. பார்ப்போரை ஈர்க்கும் முகம், கண்ணீரை மையில் கொள்ள வைக்கும் மாயக்கண்ணனின் மந்தகாச புன்னகை, பார்க்காதே விழுந்து விடுவாய் என எச்சரிக்கும் கண்ணக்குழி என ஒவ்வொன்றும் அவளை பாடாய்படுத்த நித்திரை கொள்ள கண்கள் மறுத்தன. அன்றுதான் அவனை முழு முதலும் கடைசியுமாக பார்த்தது. அவன் பேர் என்னவா இருக்கும்? அவனுக்கு நான் ஞாபகத்தில் இருப்பேனா? இப்போ என்னை பார்த்தா என்ன பேர் சொல்லி கூப்பிடுவான் என்ற கேள்விகளை அவள் கடந்து வந்த சென்ற நாட்களில் தன்னை தானே கேட்டுக்கொண்டது. தியாவிடம் தினமும் கதையளப்பவள் இப்போது பேச்சில் மாற்றம் ஏற்பட அதை அவளும் குறித்து கொண்டாள். Are you alright வியர்டோ என்று தினமும் கேட் தியா கேட்க தவறியதில்லை. பின்னர் கேட்டுக்கொள்ளலாம் என்று விட்டுவிட்டாள். அவளது கேலி பேச்சை ஒரு தேடலாக இடம் மாறியிருந்தது. சிறு சிறு பிள்ளை போல் சுற்றி வந்தவள் எதற்கெடுத்தாலும் எரிந்து விழ துவங்கியிருந்தாள். அன்று விடிந்ததும் எழுந்தவுடன் காஃபியுடன் லிவிங் ஏரியாவில் அமர்ந்திருந்தாள். கிஃப்டி வெளியே செல்ல தயாராக அவளை கண்டும் காணாமல் இருந்தாள். போகும்போது, தீட்சி நான் வெளியே போகிறேன், உனக்கு ஏதாவது பிளானா? அவளுக்கு மறுப்பாக தலையசிக்க, ஓகே நான் கிளம்புறேன், ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணு அவள் சொல்லி முடிக்க ஃபோன் அலறியது. அவள் முகத்தை வைத்தே அவள் காதலன்தான் என்று அறிந்து கொண்டாள். Josan, miss you so much baby என்று சொல்லிவிட்டு நகர, இன்னைக்கு ஜோசனா சலிப்பாக முணுமுணுத்தாள் தீட்சி. இதுவரையில் பதினைந்திற்கும் மேற்பட்டவர்களை கிஃப்டியுடன் பார்த்துவிட்டாள். அதான் இந்த சலிப்பூட்டும் முகம். இவளுக்கு போரே அடிக்காதா? எப்போ பாரு டேட்டிங் டேட்டிங் என்னவோ. ஆனால் இவளால் எப்படி தான் இதை ஹே ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுதுன்னு தெரியல. என்னால் அவன் முகத்தை கூட பார்க்க மறக்க முடியல தனக்கு தானே வாய் விட்டு புலம்பினான். திடீரென ஏதோ தோன்ற, ஆமாம் நான் ஏன் அவனை நினைக்கணும்? அவன் எனக்கு என்ன ஃப்ரெண்டா இல்லை லவ்வரா? ஹெல்ப் பண்ணா thank பண்ணா அவ்வளோதான். தீட்சி கான்சன்ட்ரேட், நீ அவனை சச்சச்சா இல்லை நத்திங் டு தீட்சி, யாரையும் நம்பக்கூடாது, இது ஜஸ்ட் ஒரு அட்ராக்ஷன். முதல்ல இப்படி இருக்காத தீட்சி வேகமாக தலையை சிலுப்பிக் கொண்டாள். மூச்சை இழுத்து விட்டவள் வெளியே செல்ல ஆயத்தமானாள். வெகு நாட்கள் கழித்து ஒரு புத்துணர்ச்சி பெற்ற கால்கள் போன போக்கில் நடந்தாள். வீதிகளில் வரிசையாக அமைந்த வீடுகள், புதிர்ந்த சருகின் சலசலப்பு, தார் சாலையில் தீமூட்டிச் செல்லும் இயந்திர மிருகம், அவற்றை கட்டுப்படுத்தும் உயர் உயிரினம் அனைத்தையும் ரசித்தாள். அந்த சாலையின் முடிவை ஒட்டி இருந்த பூங்காவை அடைந்தாள். அமைதியான அந்த சூழல் அவளை ஆட்கொள்ள அங்கிருந்த ஸ்டோன் பெஞ்சில் அமர்ந்த புல்வெளியில் அமர்ந்து சிலர் யோகா செய்து கொண்டிருக்க அவளின் கவனம் திசை மாறி அதை கவனிக்க இங்கே ஒருவர் கண்களை மூடிக்கொண்டு ஆழமாக மூச்சை இழுத்துவிட கூறினார். கீழே அமர்ந்திருந்த சிலர் அதை அவ்வாறே பின்பற்றினர். அவளும் கண்களை மூடிக்கொண்டிருக்க அவனது முகமே தெரிந்தது. பட்டென்று விழித்தவள், தீக்ஷி உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு மானசீகமாக தலையில் குட்டி கொண்டாள். அப்போது யாரோ சிரிக்கும் சத்தம் கேட்டு எழ திரும்பியவளின் இதயம் ஒரு நிமிடம் நின்று துடித்தது. ஆம், அவன்தான். ஓ நோ, நான் இப்போ என்ன செய்வேன்? இவன் முன்னாடி இதுக்கு முன்னாடி இவனோட நினப்பு மட்டும்தான் என்னை டிஸ்டர்ப் பண்ணுச்சு. ஆனால் இப்போது எங்கே பார்த்தாலும் இவனே தெரிகிறானே காட் என பயத்தில் அவள் உதடுகள் நடுங்கின. கண்களை கசக்கி மீண்டும் பார்த்தாள். கனவில்ல, அப்போ நிஜமாதான் அவன்தான். அவள் குழப்ப நிலையிலும் மனம் கூத்தாடத்தான் செய்தது. என்ன ஸ்ப்ரிங்டால் தனியாக பேசுறது உன் ஹாபியா என்று விட்டு அவள் அருகில் அமர அவளோ வெட்டி எழுந்தாள். என்னாச்சு என ஆச்சரியமாக கேட்டான் அவன். என்னன்னா நான் கிளம்பணும் என வாய் தந்தி அடித்தது. அதுக்குள்ளே போகணுமா? அவன் தலை சிரித்து கேட்க அவன் கண்கள் அவளோடு உருடுருவ அவ்வளவுதான். அவள் ஒரு நிறையை எட்டியிருந்தாள். சுதா சுதாரிப்பதற்குள் போதும் போதும் ஆனது அவளுக்கு. ஆமாம், எமர்ஜென்சி, நான் போகணும், சியூ என கையை அசைத்தவள் அவர் நிற்காமல் திரும்ப, ம் அன்னைக்கு என்னவோ பேர் என்ன ஊர் என்ன எப்படி கூப்பிட்டோன்னுலாம் கேட்டால் இப்போ என்ன பார்த்துட்டும் பேசாமல் போகிற? அவளை ஓரக்கண்ணால் பார்த்துவிட்டு மீண்டும் தொடர்ந்தான். சரி போ, பட் உன் பேர் மட்டும் சொல்லிட்டு போ. அவன் கேட்ட மாத்திரத்தில் அவள் வேகமாக அவனை நோக்கி வந்தாள். எதுக்கு எதுக்கு சொல்லணும், ஏன் சொல்லணும்? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ மட்டும் உன் பேரை சொன்னியா? கவலைப்படாத, நானே கூப்பிட்டு பேசுவேன்னு சொல்லிட்டு போகிற. சரி நீ ஏன் ஹெல்ப் பண்ண, அதுக்கு நான் அப்படி டென்ஷன் ஏற்றி விடுவியா? இடியட், முழிக்கிறத பாரு, எனக்கு வேற வர ஆத்துறதுக்கு உன்னை அப்படியே என பேசி முன்னோக்கி நகர அவன் பின்னோக்கி சாய்ந்தான். அவனை குறித்த அவளது ஆட்காட்டி விரலை பிடித்து அவளை சாய்த்து, ஸோ நீ என்னை பற்றி திங்க் பண்ணியிருக்க, that's great என அவன் சிரிக்க தீக்ஷியோ ஐயையோ அவசரப்பட்டு ஒளறி கொட்டிட்டியே தீக்ஷி, சரி சமாளி என மனதில் நினைத்து எண்ணிக்கொண்டவள், இல்லையே நான் ஒன்றும். ஹலோ சார், நீங்கள் யார்? நான் எதுக்கு உங்களை பற்றி திங்க் பண்ண போகிறேன்? எனக்கு அதை விட செய்கிறதுக்கு நிறையா வேலை இருக்கு, மைண்ட் it. விரலை உருவிக்கொண்டாள். நிஜமாக திங்க் பண்ணலையா? ஓகே, அப்போ என் நேம்? கையை மறுத்தி தடுத்தவள், சார் உங்கள் பேர் என்ன ஆக்சிஜனா? தெரிஞ்சு காட்டி போனால் வாழவே முடியாதா என்ன? இன்ஃபேக்ட் அதனால் ஒரு யூஸும் இல்லை, எனக்கு டைம் ஆச்சு, பாய் என நடக்க தொடங்கினாள். செல்லும் அவள் திசையை நோக்கி, பட் எனக்கு தெரிஞ்சுக்கணும், உன்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும் என கத்த திரும்பியவள், முடிஞ்சா ட்ரை பண்ணிக்கோ, நோ ப்ராப்ளம். மீண்டும் வழியை பார்த்து நடந்தாள். அவனும் இன்ட்ரெஸ்டிங், அப்போ கேட்டுக்கோ, உன் பேரில் மொத்த ஜாதகத்தையும் கண்டுபிடிக்கிறேன் என கூற அவளும் சாரி, எனக்கு அஸ்ட்ராலஜி மேலையெல்லாம் நம்பிக்கையே இல்லை. அவனும் விடாமல், பட் எனக்கு நம்பிக்கை இருக்கே, உன்னை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் உன் வாயிலிருந்தே வர வைக்கிறேன், சேலஞ்ச் என்றான். அவள் திரும்பாமலே பார்க்கலாம் பார்க்கலாம், பெஸ்ட் ஆஃப் லக் என்றவர் சாலையை அடைந்து மறைந்தாள்.
இன்னும் டூ டேஸில் நம்ம டெமோ காட்டி ஆகணும், இவ்வளோ ஸ்லோவாக இருக்கீங்க, என்னை பார்த்து எப்படி தெரியுது என காட்டு காட்டு கத்தினான் கௌதம். அவன் முன் செய்வதறியாது நின்றான் நவீன். சாரி கௌதம் என்பதை கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மந்திரம் போல் சொல்லி கொண்டிருந்தார். என்னடா நவீன் நர நரன்னு கிழிச்சிட்டானா நக்கலாக கேட்டாள் வானதி. நீ வேற ஏண்டி வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சற, அவனே நொந்து நூடுல்ஸ் எல்லாம் வெந்து போயிருக்கான், சும்மாவா நிற்பான், நீ வா மச்சான் கேண்டீனில் போய் காப்பி சாப்பிட்டு வரலாம் என தோள்பட்டையை பற்றி எழுப்பினான் வருண். அருண், ஏ மங்கி நீயும் வரையா என வானதியை இழுத்து கொண்டு செல்ல கேன்டீனை அடைந்தனர். காஃபியை ஆர்டர் செய்துவிட்டு காலி இருக்கையில் அமர்ந்தனர். எனக்கு காஃபி கேள்வியோடு வந்து எஞ்சிய கதிரையில் அமர்ந்தாள் சஞ்சு. ஏ சஞ்சு வா பேபி, உனக்கு இல்லாத காஃபியா? காஃபி என்ன அந்த கேன்டீனே வாங்கிக்கோ, பில்லை மச்சான் பே பண்ணுவான் இல்லடா மச்சான் என நகைத்தான் அருண். அப்படியா, என்ன ஸ்பெஷல் நவீன், ட்ரீட் தர அளவுக்கு என்கிட்ட மறைச்சிட்டு பார்த்தியா என்றாள் பொய் கோபத்தோடு. வானதி அருணும் அடக்க மாட்டாமல் சிரிக்க அவர்களை வேற்றுக்கிரக வாசியை பார்ப்பது போல் முறைத்தான் நவீன். நீ வேற சஞ்சு, டேய் அடங்குங்கடா, நீ வே ரூமுக்கு வா மாவனே, நீ செத்த என கருவினான் நவீன். அவர்கள் பேசுவது புரியாத சஞ்சு, என்ன நடக்குதுங்க, யாராவது சொல்றீங்களா ப்ளீஸ் என சற்றே குழப்பமாக கேட்டாள். உடனே வானதி, நவீனுக்கு காலையில் உன் மாமா செம்மையாக பூஜை பண்ணிட்டாராம், அதான் ட்ரீட் வைக்கிறான் என்றாள். என்னடி சொல்கிற, பூஜையா என்று சஞ்சனா முழிக்க, ஆமாம் சஞ்சு, இன்னும் ரெண்டு நாளில் டெமோ, இன்னும் இந்த மாடியூல்ஸ் முடியல, நீயும் வேற இப்போ டீமில் இல்லை, அதான் மொத்தமாக சேர்த்து வச்சு வாங்கிட்டான் என்று அப்பாவியாக உரைத்தான் நவீன். சஞ்சு, இந்த கௌதம் திட்டினானா, என்னால் நம்பவே முடியல என அதிசயித்தாள் சஞ்சு. ஏன் இன்னும் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணல நவீன், நான் இருக்கிறப்பவே ஓரளவுக்கு என பேசி முடிக்கும் முன்பே ஜாஸ்மின் அவளை அழைத்தாள். ஏ சஞ்சு, இப்போ மீட்டிங் மறந்துட்டியா, டைம் ஆச்சு வா என அவசரமாக அவளை இழக்க, கவலைப்படாத நவீன், அவன் ஏதோ டென்ஷனில் திட்டிருப்பான், ஃப்ரீயாக விடு, நீங்கள் கண்டிப்பாக நல்லா ப்ரெசென்ட் பண்ணுவீங்க, ஆல் the very best என்று சொல்லிவிட்டு விடைபெற்றாள். மீட்டிங் ஹாலுக்கு சென்று அமர்ந்து கொண்டாள். மீட்டிங் ஒரு பக்கம் செல்ல சஞ்சு வேறு பக்கம் நினைவு கடலில் பயணம் செய்ய தொடங்கினாள். விஸ்வா கூறிவிட்டு சென்ற பின் கௌதமின் நடவடிக்கை சற்று விசித்திரமாகவே தோன்றியது சஞ்சுவிற்கு. அவள் அதனை கவனித்தாள். சஞ்சு, நவீன், வானதி, அருண் அனைவரும் கௌதமின் டீமில் இருந்தனர். இந்நிலையில்தான் வேறு டீமிற்கு ஆள் தேவைப்படுகிறது எனவே கௌதம் டீமிலிருந்து சஞ்சனாவே அழைக்கப்பட்டு இருந்தது. ஆனால் அவளுக்கு செல்ல மனமில்லை. அவன் கூடவே இருக்கும் ஒரு காரியமும் கெட்டுவிடும் என எண்ணினாள். அவள் மறுக்க வாயெடுக்கும் முன் மாற்றம் செய்ய உள்ள டிஎல் கூறிய வார்த்தையில் சிலையாகி போனாள் அவள் மட்டுமல்ல, அவளது மனமும். கௌதம் தான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணாரு, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்க என்பது போல் அந்த பொன்னான வார்த்தைகள். அவள் எதுவும் பேசவில்லை. ஓகே மாதவ், நான் இங்கிருந்து ரிலீவ் ஆகிட்டு உங்கள் ப்ராஜெக்டில் ஜாயின் பண்ணிக்கிறேன் என்றாள். கண்கள் கண்ணீரை தேக்கி வைத்திருந்தது. அனைவரும் எழுப்பிய கரகோஷம் அவளை எட்டு திடுக்கிட்டு திரும்பி அவளுடன் அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். வேகமாக ஹாலை விட்டு வெளியேற சஞ்சு என்ற அழைப்பில் திரும்பி பார்க்க ஆறடி உயரத்தில் ஒருவன் நின்றிருந்தார். ஹாய் ஹர்ஷா. பேச்சில் ஸ்வரமில்லை. அவனுடன் வேண்டா வெறுப்பாக பேச ஜாஸ்மினும் சேர்ந்து கொண்டாள்.
அவன் ஏதோ சொல்ல இருவரும் சிரித்தனர். யாரோ அழைக்க ஜாஸ்மின் சென்று விட்டார். இவர்கள் இருவரும் தனித்து நிற்க, சஞ்சு, நான் சொன்னதை பற்றி என்ன டெசிஷன் எடுத்திருக்க? மெல்ல பேச்சை தொடர்ந்தான். அவள் அவனை கூர்மையாக பார்த்து, I am not a right person for you. நீங்கள் என்ன நம்புறது வேஸ்ட். ஒன் சைட் லவ் ரொம்ப கஷ்டம். It's hearts of lot. உங்களுக்கு நான் கண்டிப்பாக thank பண்ணியே ஆகணும். என்ன ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வச்சதுக்கு. நீங்கள் மூவ் ஆன் பண்ணுனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ப்ளீஸ் ஹர்ஷா, என்ன மாதிரியே நீங்களும் நிற்கிறீங்க. Because of right, I am extremely sorry என்று பெற்று புன்னகையுடன் அடுத்த நொடி அங்கிருந்து சென்று விட்டார். சந்திப்பு தொடரும் அடுத்த அத்தியாயத்தில். நன்றிகளுடன் புவனா மாதேஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.